அனைவருக்கும் வணக்கம். அந்த முருகன் அருளால புதிதாக பிறந்திருக்கும் இந்த 2026ஆம் ஆண்டு நீங்கள் எல்லாம் நலமும் வளமும் பெற்று மேஷராசிக்காரர்கள் சிறப்பாக வாழணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடத்தின் முதல் மாதமான ஜனவரி மாத ராசி பலன் கிரக நிலைகளைப்படி மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு, நீங்கள் எந்த தெய்வங்களை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணும், எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு செல்வ வரவை கொடுக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் இருக்குது. ராசிக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறார். பெரிய வெற்றிகள் கிடைக்க போகுது. நல்ல பொருளாதார உயர்வு உண்டாக போகுது. அம்மாவுடைய வழிகாட்டுதல் அன்பும் கிடைக்க போகுது. இளைஞர்கள், சிறுவர்கள் அடுத்த கட்டத்துக்கு செல்ல அம்மாவுடைய வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு கிடைக்கும். வசீகரம் பெருகும். உங்களுடைய பேச்சு நல்லா இருக்கும். முகத்தில் வசீகரம் அருமையாக இருக்கும். சுக்கிரன் பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்து மாதம் துவக்கத்தால் மாதத்தில் இரண்டாம் பகுதியில் திருமணம் உறுதியாகும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். பெண்களுக்கு நல்ல வாய்ப்பு, அதாவது வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. வெளிநாடு செல்லும் யோகமும் உண்டாகியிருக்கு. செல்வம் பெருக போகுது. இரண்டாம் இடத்தில் இருக்கும் கிரகம் 9ஆம் இடத்தில் உட்கார்ந்தால் மிகுந்த விசேஷம்தான். அதனை 11ஆம் இடத்துக்கு கிரகமான சனி பார்ப்பதால் செல்வ வளம் பெருக போகுது. இந்த மாதம் செல்வ வளம் பெருகும் மாதமாக இருக்க போகுது. 3ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் நல்ல தகவல்களையும் தொடர்பையும் கொடுக்க போகிறார். பயணங்கள் எல்லாம் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் அமைய போகுது. சுபகாரியங்களுக்காக பயணங்களை மேற்கொள்ள போறீங்க. வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாக போகுது. வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகம் ஏற்பட்டிருக்கு. எந்த பயணம் வந்தாலும் ஏற்றுக்கொள்வது நல்லது. சொத்து சுகங்கள் பெருக போகுது. வீடு கடை கட்டி வாடகைக்கு விடும் யோகமும் ஏற்பட்டிருக்கு. அம்மாவின் உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது. வீட்டை அழகுபடுத்த போறீங்க. தேக ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. புதன் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதால வியாபார ஒப்பந்தங்களை செய்ய போறீங்க. புகழ்கள் கிடைக்க போகுது. வெளிநாட்டு பயணம் சிலருக்கு கூடி வரும். தொண்டை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எழுத்தாளர்கள், பேச்சாளர்களுக்கு நல்ல அங்கீகாரம், புகழ் கிடைக்க போகுது. 5ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால் விசேஷமான அமைப்புகள் இருக்கு. சூரியன் 9இல் அமர்ந்து குரு பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. வியாதிகள்லாம் நீங்க போகுது. காதலில் இருப்பவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஊடல்கள் அதிகரிக்கும். ஊடல்கள் அதிகரித்தாலே காதல் அதிகரிக்கும். மருத்துவர்களுக்கு நல்ல பெயர்கள் கிடைக்க போகுது. மேஷ ராசியினர் தொடக்கூடிய வியாதிகள் அனைத்தும் நீங்க போகுது.
ஜோதிடர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். புகழும் யோகமும் ஏற்படும். வணிகவியல் படித்த மாணவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக அமையப்போகுது. ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த ஜனவரி மாதம். சுக்கிரன் குரு பார்வையை பெறுவதால் திருமணம் கூடி வரப்போகுது. திடீர் வருமானம் ஏற்பட போகுது. திருமண பேச்சுவார்த்தைகள் விறுவிறுப்பாக நடக்கும். அஷ்டமாதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு 9வது ஸ்தானத்தில் இருப்பதால் திடீர் வருமானம், அதிர்ஷ்ட வருமானம் ஏற்பட போகுது. ஆரோக்கிய தடை, வியாபார தடை நீங்க போகுது. வெளிமாநிலம், வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு கிடைக்கப் போகுது. தந்தை வழி உறவுகளில் ஏற்றம் பெற போறீங்க. 9ஆம் இடத்தில் 4 கிரகங்கள் வலிமையாக இருக்கிறதால அனைத்து துறைகளிலும் புகழும் பிரபலமும் கிடைக்கப் போகுது. துர்க்கை வழிபாடு உங்களுக்கு மேலும் ஏற்றத்தை கொடுக்கும். பின்னால் மற்றவர்களை பற்றி புறம் பேசாதவர்கள் நீங்கள். எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேர் பேசுபவர்கள் இந்த மேஷராசிக்காரர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் நல்லதொரு மேன்மை கிடைக்கப் போகுது. நீங்கள் உயர் அதிகாரிகளில் சொன்ன பணியை உடனுக்குடன் செய்து முடித்து நற்பெயர் பெற போறீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகள் தங்கள் சொந்த ஊரில் நிலங்கள் வாங்கி அதில் தங்கள் வியாபாரத்திற்கு தேவையானவைகளை வாங்கி குடோன்களாக பயன்படுத்துவார்கள். குடும்ப தலைவிகளுக்கு தங்கள் வீட்டிற்கு எளிய செலவுகளில் கலைப்பொருட்களை கொண்டு அலங்கரிப்பார்கள். கணவர் வீட்டார் தங்களுக்கு ஆதரவு தருவார்கள். கலைஞர்களுக்கு தாங்கள் விரும்பிய பேனர்களிலிருந்து அழைப்பு வரும். அதில் சம்பாதிக்கும் ஒரு தொகையை வங்கி கணக்கில் டெபாசிட் செய்வார்கள். மாணவர்களை பொறுத்தவரை தங்கள் சக மாணவர்களுடன் விடுதியில் இருக்கும்போது அவர்களிடம் வாக்குவாதம் செய்யக்கூடாது. அவர்களிடம் அனுசரித்து நடப்பது நல்லது. தேவையற்ற பிரச்சனையிலிருந்து தப்பிப்பது நன்மையை தரும். பரிகாரமாக நீங்கள் பிரத்யங்கரா தேவிக்கு செவ்வாய்க்கிழமை அன்று அவரது பாதத்தில் அரளிப்பூக்களை வைத்து வழிபடுவது நல்லது. மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த ஜனவரி மாதம் தொழில் ரீதியாக பல வெற்றிகள் கிடைக்கப் போகுது. தனித்துவமான செயல்திறன் உங்களை பணியிடத்தில் தனித்து வேலைகாட்டும். சிலருக்கு இந்த மாதத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப் போகுது. மேலும் லட்சியத்தையும் தலைமைத்துவத்தையும் எடுத்து காட்டுகிற மாதமாக இந்த ஜனவரி மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு அமையப்போகுது. அதாவது இந்த மாதமானது திட்டங்களை தொடங்க அல்லது தலைமை பதவிகளில் இறங்குவதற்கு சக்தி வாய்ந்த மாதமாக இருக்க போகுது. வணிகர்கள் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை பெற போறாங்க. ஆனால் இந்த மாதத்தில் திடீர் முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கணும். வாழ்க்கை துணையுடன் தவறான புரிதல்களை தவிர்க்க தெளிவாக தொடர்பு கொள்ள வேண்டும். திருமணமாகாதவர்கள் துணையை சந்திக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாக இருக்கும். ஆனால் மன அழுத்தத்தை நிர்வகிக்க வேண்டும். மேலும் எடுத்த முடிவில் பின்வாங்காத அதே வேளையில் கருத்தும் கண்ணுமாக இருக்கும் மேஷராசி அன்பர்கள் இந்த மாதம் மற்றவர்களுடன் இருந்த பகை மாறும். முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பிடிக்கப் போகுது. நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பார்கள். மனதிலிருந்து வந்த சஞ்சலமான நிலையில் மாற்றம் இருக்க போகுது. தர்ம சிந்தனைகள் உண்டாகும்.
பண நெருக்கடிகள் குறையும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் சீராக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த குழப்பங்கள் நீங்க போகுது. பிள்ளைகள் கல்வியில் அக்கறை காண்பிப்பார்கள். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பெண்களுக்கு பண தேவை பூர்த்தியாகும். நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். கலைத்துறையினருக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்க போகுது. வாகனங்களில் செல்லும் போது வெளியூர்களுக்கு செல்லும் போதும் கூடுதல் கவனம் தேவை உங்களுக்கு. சூரியன் சஞ்சாரத்தால் முன்கோபம் ஏற்பட்டு அதனால வீண் தகராறு கூட ஏற்படலாம். நிதானமாக செயல்படுறது நல்லது. அரசியல் துறையினருக்கு வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. செலவை குறைப்பதன் மூலம் பணத்தட்டுப்பாடு குறையலாம். பேச்சில் கடுமையை காட்டாமல் இருப்பது நன்மையை தரும். மேலிடத்தின் மூலம் மனமகிழும்படியான சூழ்நிலைகள் உருவாகலாம். நண்பர்கள் உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகுவது நல்லது. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். சக மாணவர்களின் ஒத்துழைப்பு மனதிருப்தியை உங்களுக்கு தரும். மேலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தங்களது முழு திறமைகளையும் காட்டினால் மட்டுமே நீங்கள் எடுத்த காரியங்கள் நல்லபடியாக முடியும். வெளியூர் பயணங்கள் வந்து சேரும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும்போது தகுந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு முடிவுகளை எடுப்பது நல்லது. மேலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஞான மோட்சக்காரகன் சஞ்சரித்தாலும் பூர்வ புண்ணியாதிபதி சூரியனும் உங்கள் ராசியாதிபதி செவ்வாயும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால விஐபிகள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். எடுத்த வேலைகள் நடந்தேறும். தந்தையின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். நினைத்ததை நடத்தி கொள்ளும் நிலைமை உருவாகும். பிள்ளைகளால் பெருமை ஏற்பட போகுது. சிலருக்கு பூர்வீக சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் முடிவுக்கு வரும். சொந்த இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றியில முடியும். டிசம்பர் 25 வரை விருச்சிகத்தில் சஞ்சரிக்கும் புதன் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகரிப்பார். வியாபாரிகள் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வங்கியில் கேட்டிருந்த பணம் கைக்கு வரப்போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலைகள் நடந்தேறும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். இருந்தாலும் மேலும் அக்கறை எடுத்துக்கொள்வது நன்மையை தரும். உங்கள் பாக்கியாதிபதி குரு வக்கிரமடைந்திருப்பதால் செயல்களில் எப்போதும் கவனம் தேவை. பிறர் சொல்லும் வார்த்தைகளை அப்படியே எடுத்துக்கொள்ளாமல் அதில் உள்ள நன்மை தீமைகளை ஆராய்ந்து முடிவுக்கு வருவது நன்மையை தரும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். கையில் பணப்புழக்கம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபிட்ச நிலை இருக்கும். நீங்கள் கற்பக விநாயகரை வழிபட்டு வர வாழ்க்கை வளமாகும். மேலும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த காரியங்கள் திருப்திகரமாக நடக்கும். நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. பணவரத்து அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பயணங்களுக்கும் அவற்றால் நன்மைகளும் உண்டாகும். சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபடுவீர்கள்.
மேலும் நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாகவும் அதற்காக தொடர்ந்து உழைத்திடவும் கூடிய உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக அமையப்போகுது. சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் ஆடை ஆபரணம் சேரப்போகுது. கையிருப்பு அதிகரிக்கப் போகுது. முகப்பொலிவு கூடும். தொழில் முன்னேற்றம் அடையும். எதிர்ப்பு போட்டி பிரச்சனைகள் என்றிருந்த நிலை மாறப்போகுது. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட போராட்டம் விலகப் போகுது. ஒற்றுமை உண்டாகும். புதிய வாகனம், இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியில முடியும். கோயில்களுக்கு குடும்பத்துடன் சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றிவிட்டு வரக்கூடிய நிலை ஏற்படும். உதவி என கேட்பவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்யக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை உயர்வாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் பெறும். வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகப் போகுது. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கப் போகுது. திட்டமிட்ட வேலைகள் நல்ல முறையில் நடந்தேறும். இழுபறியாக இருந்த முயற்சிகள் வெற்றியாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கப் போகுது. செல்வாக்கும் உயரும். லாப சனியும் ராகுவும் பணப்புழக்கத்தை அதிகரிப்பார்கள். வியாபாரத்தில் லாபத்தையும் வேலையில் உயர்வையும் உண்டாக்குவார்கள். உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாக போகுது. மேலும் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் மற்றவர்கள் மேல் இரக்கம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்பட போகுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை சேரும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூட போகுது. வீடு கட்டும் வாய்ப்பு கூடி வரப்போகுது. மேலும் பரிகாரமாக நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனை தரிசனம் செய்து தீபம் ஏற்றி வர காரிய தடைகள் நீங்கும். தொழில் வியாபாரம் சிறக்கும். அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் 7, 8. உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதியான சூரியன் பாக்கியஸ்தானத்தில் நட்பாக சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சிகள் சாதகமாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். புதிய தொழில் தொடங்குவதற்கு எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். மாதம் முழுவதும் அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன்பொருள் சேரும். மறைந்த புதனால் பணம் வந்து சேரும். செல்வாக்கு ஏற்படும். நினைத்த வேலைகளை உங்களால் நடத்தி கொள்ள முடியும். எதிர்பார்த்த பணம் வரும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களை திக்குமுக்காட வைக்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமையும் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கும் ஏற்பட போகுது. வியாபாரம் தொழில் ஏற்பட்ட தடைகள் விலகப் போகுது. நீண்ட நாளாக நஷ்டத்தில் இயங்கி வரும் தொழில்களும் இந்த நேரத்தில் லாபம் தரப்போகுது. உங்கள் ராசிக்கு லாபாதிபதியான சனி லாபஸ்தானத்திலேயே ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வரவு அதிகரிக்கும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை மாறப்போகுது. குடும்பத்தின் மீது அக்கறை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் அக்கறை தேவைப்பட போகுது. மேலும் நீங்கள் பரிகாரமாக சங்கர நாராயணரை வழிபட சங்கடங்கள் விலகும், நன்மைகள் நடந்தேறும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.